ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய சிறப்பு வாய்ந்த சம்பவங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. அதுலேயும் குறிப்பாக மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களானது இதுக்கப்புறம் கிடைக்க போகுது, என்னென்ன முன்னேற்றங்களை பார்க்க போறீங்க அப்படின்றதையும் கூடுதலாக நீங்கள் இந்த நாட்களை எளிமையாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களையும் பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க. மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கை பொழுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யாராலையும் வந்து தீர்மானிக்க முடியாது. ஏன் சொல்லப்போனால் யூகித்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்படி யாராலையும் யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது எப்படி? இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து எப்படி இயங்க போகுது அப்படின்றத ஜோதிடத்தினுடைய உதவியால் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதனால தான் ஜோதிடத்தை வந்து நம்ம அடிக்கடி வந்து பார்க்குறோம். ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்கிறோம், இல்லை ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடக்குது, ஆனால் இனி வந்து அதை நடக்கக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது ஜோதிடம் பார்க்கக்கூடியது தான். ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது சரியாக தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்களும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க, அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். பின்னாடி அதுக்கப்புறமா என்ன மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் சிறப்புகளை மட்டுமே வந்து கொடுக்க இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் உட்பட பல முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகளானது இருக்கு. இந்த பயிற்சிகளானது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை தாங்க கொடுக்க இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளில் மகர ராசினியர்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்களானது கிடைக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக இது மாதிரியான மாற்றங்களுக்கு மிக முக்கிய காரணம்னா இந்த கிரக மாற்றங்கள் தான். கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனோடு சேர்ந்து ஒரு சில முக்கியமான கிரகங்களும் அக்டோபர் மாதத்தில் வந்து மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகள் தான் வந்து மாறுது. அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தன்னுடைய ராசியை வந்து மாற்ற போறாரு. இவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தாங்க திரும்ப மாறுவார். அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு நடுவில் சூரியன் வந்து பெயர்ச்சியாக போறாரு. செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில வந்து பெயர்ச்சியாக போறாரு. இது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மீன ராசியில வக்ரமாவே தான் இருக்க போறாரு. இந்த நேரத்தில் குரு மிதுன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் வந்து இருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த டைம்ல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இதனுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே இருக்கும். ஒரு கிரகம் மாறுது அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து கொடுக்கும். அதில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது இருக்கும்.
அது வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் தெரியும். மேலும் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே பல மாற்றங்களானது உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் இது வரைக்கும் இல்லாத ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய புத்தி கூர்மை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது மகர ராசி நேயர்களுடைய தொலைநோக்கு பார்வை, அந்த சிந்தனை இதெல்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த சிந்தனைகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகளானது வர இருக்குது, அது வந்து உங்களை வந்து கண்டிப்பாக இப்போ நெருங்கவே நெருங்காது. அந்த வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த தொலைநோக்கு பார்வையானது உதவ போகுது. ஸோ எதையுமே நீங்கள் வந்து அட்வான்ஸ்டாக வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது பண்ணுனா இது நடக்குமோ, இது நடந்துடுச்சுன்னா இதெல்லாம் வந்து ஆபத்தாக மாறிடுமோ அப்படின்ற மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் தான் இப்போ உங்களை வந்து காப்பாற்ற போகுது. இது வரைக்கும் ஏனோ தானா அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நேரம். இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், வியாபாரம் செய்யக்கூடியமா இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே நல்ல திறமையாக வந்து செயல்பட்டோம் அப்படின்னாவே போதும், நமக்கு பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து கிடைச்சிடும். ஏன்னா ஒருத்தங்க செய்யக்கூடிய வேலையை வச்சு தான் அவங்களுடைய கேரக்டரே வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. இந்த டைமில் மகர ராசி நேயர்கள் அப்படி தான். நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து, உங்களுடைய திறமையை பொறுத்து பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுவீங்க. இது வரைக்கும் பெரிய பிரச்சனைகளை கூட, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே தீர்க்க முடியாமல் வந்து சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்தை இப்போ நீங்கள் ஒரு நொடி பொழுதுல வந்து தீர்த்துடுவீங்க. அது எப்படி அப்படின்னா, அதுதான் அந்த கிரகம். அந்த கிரகம் உங்கள் இடத்துக்கு கரெக்டாக வந்து வரக்கூடிய நேரத்தில் எவ்வளோ நாளாக செய்ய முடியாத அந்த ஒரு விஷயத்த ஒரு நொடியில் வந்து நீங்கள் செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறன் வந்து இப்போ வெளிப்பட ஆரம்பிக்கும். அது மற்றவங்க பார்த்து வியந்து பாராட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ யாராலையும் செய்ய முடியாது, இவ்வளோ நாளாக செய்ய முடியாததையா இப்போ செஞ்சுடுவாங்க அப்படின்லாம் கூட நினச்சிருப்பாங்க. அதை ஒருத்தங்க செய்யும் பொழுது பரவாயில்லையே செஞ்சு முடிச்சுட்டாங்களே அவங்க, அவங்களுடைய திறமை அப்படின்னு பாராட்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு பெருமை இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ கண் கூட இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். பாராட்டுக்கள் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இனி வந்து சரியாக போயிடுங்க. இவ்வளவு காலம் நீங்கள் பிரச்சனைகளோடையே உங்களுடைய குடும்பத்தை நோக்கி வந்துட்டு இருக்கலாம். ஆனால் இனியெல்லாம் அப்படி இருக்க மாட்டீங்க. நல்ல மாற்றம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதான். இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், நிறைய பாதிப்புகள், நிறைய மருத்துவ செலவுகள் இருக்கும், மருந்துகளை நீங்கள் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நேரம். உடல் ஆரோக்கியம் நல்ல மேம்பாடு அடையும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் இப்போ நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக குழந்தைகளுக்கு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, நிறைய மருந்து மாத்திரைகள் வாங்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்காக நிறைய மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு கவலை இருந்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ அதில் வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து சரியாக ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம்தான்.
இந்த மாதிரி தீர்க்க முடியாத ஒரு சில விஷயங்களை இந்த டைமில் மகர ராசி நேயர்களை நீங்கள் தீர்க்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய மனசுக்கு நிம்மதியை வந்து கொடுக்க போகுது. இந்த நிம்மதி உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க சந்தோஷம் பார்த்தீங்கன்னா பெருக்கெடுக்க ஆரம்பிக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். இது மாதிரி ஒரு சில மாற்ற முடியாத விஷயங்களை கூட இந்த டைமில் நீங்கள் செயல்படுத்தலாம். மேலும் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நீங்கள் என்ன விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு டைமிங் தான் இது. அதனால் இந்த நேரத்துலேயே வந்து செய்துடுங்க. இல்லை இதுக்கப்புறமும் நம்ம காலம் தாழ்த்துனீங்க அப்படின்னா திரும்ப அந்த வாய்ப்பு கிடைக்காம கூட போகும். உங்களுடைய வேலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்போ பார்த்துக்கோங்க உங்களுடைய நிலை அந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு. நீங்கள் சொல்கிறதான் சரி, நீங்கள் சொன்னால் சரி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் மீது ஒருத்தங்க நம்பிக்கை வைக்கிறாங்க, உங்களுடைய முடிவுக்காக காத்திருக்காங்க அப்படின்னா அதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குது, நீங்கள் அந்த இடத்துக்கு எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்றதெல்லாம். இதில் வந்து நீங்கள் நல்ல ஒரு முடிவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா சிறப்பான மாற்றம் இருக்குது. முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய நிலையில் வந்து இருக்க போகிறீங்க. தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல ஆதாயங்கள்லாம் நடக்கும். குடும்ப வாழ்க்கையும் பெருசாக பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினைந்து வருடங்களாகவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. நிறைய பிரச்சனைகளானது இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நம்ம ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் இப்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகுது. உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக வந்து மாறப்போகுது. திருமண வாழ்க்கையும் அப்படிதாங்க. திருமணமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிலரும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போது திருமணம் பண்ணலாம், திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். திருமணம் ஏற்கனவே ஆகியிருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இனி வந்து திருமணம் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்க போகுது. ஸோ அந்த திருமண வாழ்க்கையை நீங்கள் இப்போ தான் அனுபவிக்கவே போகிறீங்க. வாழ்க்கை துணையோடைய ஃபுல் சப்போர்ட்டுமே உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ எப்போ ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை துணையோட ஆதரவு வந்து முழுமையாக கிடைக்குதோ அப்போது அவங்க வந்து வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இது வந்து மகர ராசியை உடையவங்க ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், யாராக இருந்தாலும் சரி. ஸோ லைஃப் பார்ட்னர் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களோடு வந்து இயங்கக்கூடியவர்கள் அவங்க தான். அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட எல்லாம் சரியாக போகுது. அப்பப்போ உங்களுக்கு டயர்ட்னஸ் மட்டும் வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்பு இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் அப்பப்போ ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லை, சந்தோஷமாக இருக்கலாம். இந்த அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் நீங்களே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாட்கள் நெருங்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நிகழப்போகுது. அதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க தொடர்ந்து நீங்கள் நரசிம்மரை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த நரசிம்மர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே மறக்காமல் நரசிம்மரே போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.